Fiverrனா என்ன அப்படின்னு சொல்லி உங்களை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பட் இதை சொல்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கலாம். பட் இந்த ஃபைவ் மினிட்ஸில் நான் Fiverrனா என்ன, எப்படி இதில் உழைக்கலாம், எவ்வளோலாம் மணி மேக் பண்ணலாம், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் இதில் எவ்வளோ உழைக்கிறாங்க, நீங்கள் அப்டேட்டில் இருக்கிற Fiverr கோர்ஸை சூஸ் பண்ணால் எதெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே அண்டர் ஃபைவ் மினிட்ஸில் சொல்கிறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, சிம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னா Fiverrனா என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு Fiverருக்குள்ளேயே நம்ம போயிட்டோம் அப்படின்னா நீங்கள் Fiverr பற்றி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், இதுதான் Fiverr. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். Fiverr dot com அப்படின்னு சொல்கிற வெப்சைட்டுக்கு போய்க்கோங்க. இதில் வந்து நீங்கள் ரெண்டு விஷயங்கள் பண்ணலாம். ஒரு சர்வீஸை வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதாவது மீனிங் என்ன அப்படின்னா, உங்களுக்கு லோகோ டிசைனிங் தெரியும், வீடியோ எடிட்டிங் தெரியும், நீங்கள் ஒரு வெப் டெவலப்பராக இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு எடிட்டராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கில்ஸை வந்து இதில் ஆஃபர் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கில் தேவைப்படுது, அதாவது ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணுற ஒரு எடிட்டர் தேவைப்படுறாரு, இல்லை ஒரு கிராஃபிக் டிசைனர் தேவைப்படுறாரு அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்மில் அவரை வந்து உங்களால் ஹையரும் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இது ரெண்டுமே இதில் பண்ணலாம். இதில் பண்ணுறதுனால என்ன நன்மையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறத டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு Fiverr பார்த்துடலாம். Fiverr அப்படின்னு சொல்றது சின்ன பிளாட்ஃபார்ம் இல்லைங்க. Trusted by Meta, Google, Netflix, P N G, PayPal, Payoneer அப்படின்னு சொல்கிற பிகஸ்ட் ஜாம்பவானால நம்பப்படுற ஒரு ட்ரஸ்டடான ஒரு கம்பெனி தான் அந்த Fiverr. So நீங்கள் ஏர்ன் பண்ணுற அவ்வளோ மணியுமே லெஜிட்டான இன்கம் தான், பயப்படவே தேவை கிடையாது. ஸோ இதில் நீங்கள் சர்ச் ஃபார் எனி சர்வீசஸ்ன்னு இருக்கிற இடத்துல லோகோ டிசைன் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுறேன். ஸோ இதில் நான் லோகோ டிசைன் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணேன் அப்படின்னா இதில் நிறைய விஷயங்கள் காட்டுது. ஸோ மினிமல் லோகோ டிசைனிங் அப்படின்னு சொல்கிறத நான் சர்ச் பண்ணுறேன். ஸோ இதில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இதில் வேலை செய்கிறாங்க இந்த லோகோ டிசைன் அப்படின்னு சொல்கிற கேட்டகரியில் மட்டும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிராஃபிக் டிசைன் ரிலவெண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம், programming and tech, digital marketing, video and animation, writing and translation, music and audio, business ரிலவெண்ட்டாக work பண்ணலாம், ஃபைனான்ஸ் ரிலவெண்ட்டாக ஒர்க் பண்ணலாம், ஏஐ சர்வீஸ் ரிலவெண்ட்டாக ஒர்க் பண்ணலாம். நீங்கள் எதை கற்றுக்கிட்டாலும் சரி அதை வந்து இதில் நீங்கள் ஒரு சர்வீஸ் ஆஃபர் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். இதில் ஈவன் தோ ஃபோட்டோகிராஃபி இருக்குது, டேட்டா இருக்குது, கன்சல்டிங் இருக்குது, பர்சனல் க்ரோத் வரையும் இருக்குது. அதாவது ஒரு ஃபிட்னஸ், நீங்கள் ஒரு ஜிம் செஷன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க, ஒரு ஃபிட்னஸ் வெல்த்தியாக பர்சனாக இருக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களால் இதில் சர்வீஸை ஆஃபர் பண்ணி ஏர்ன் பண்ண கொள்ள முடியும். ஆன்லைனில் டீச் பண்ணி கூட இதில் சர்வீஸ் ஆஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ இதில் நம்ம லோகோ டிசைன் கான்செப்ட்டுக்கு வந்துடலாம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இந்த சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இதில் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க இவங்க எல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ரஃபாக நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று எடுத்துறேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இவர் கிக்கை வந்து ஓப்பன் பண்ணலாம், இந்த கேர்ளுடைய கிக்கை. ஸோ இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க நூற்றி பத்து டாலரில் ஆரம்பித்து ப்ரீமியத்தில் முந்நூற்றி பத்து டாலர்ஸ் வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது இவங்களோட பேசிக் வந்து ஆரம்பிக்கிறது நூற்றி பத்து டாலர் ஒரு டிசைன் பண்ணுறது அப்படின்னா, ப்ரீமியம் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி பத்து டாலர்ஸ் வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த டைமில் கூட ஐம்பத்தி ஆறு ஓடர்ஸ் அவங்கள்ட்ட பெண்டிங் இருக்குது. அதாவது ஐம்பத்தாறு ஓடர்ஸ் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க இந்த நாள், நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிற இதே நாளில். ஸோ இது எல்லாமே நம்ம பேசிக்லேயும் இருக்கலாம், ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கலாம், ப்ரீமியத்துலேயும் இருக்கலாம். பட் நம்ம எக்ஸாம்பிளுக்கு இது எல்லாமே பேசிக் அப்படின்னு சொல்லி எடுத்தால் கூட இவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். நூற்றி பத்து டாலர் இன்கம் மினிமமாக ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுப்போம். மொத்தமாக அவங்க பண்ணியிருக்கிற ஆர்டர் வந்து ஐம்பத்தி ஆறு ஆர்டர்ஸ் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூற்றி அறுபது டாலர்ஸ் வந்துட்டு ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியா காசுக்கு இதை பார்த்தோம் அப்படின்னா இன்றைய நாள் இவங்களுடைய வருமானம் வந்து அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்கா காசுல நம்ம இவங்களுடைய வருமானம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ இதை உங்களுடைய நாட்டில் இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, கட்டாரில் இருக்கீங்களோ இல்லை வேறு நாட்டில் இருக்கீங்களோ, அதனுடைய கரன்சிக்கு கன்வெர்ட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே டாலர்ஸில் தான் நான் இப்போ காட்டிட்டு இருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஒரு நாளையால் இந்த இன்கம் எடுத்திருக்க மாட்டாங்க. இவங்க ஜாயின் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஒரு கியூரியஸான விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்தியாவிலேருந்து தான் இந்த சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இந்த சர்வீஸுக்குள்ளே வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்து ஏழு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஏழு வருஷமா பண்ண அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு தான் இவ்வளோ இன்கம் எடுக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரிவ்யூஸுக்கு மேலே வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் மட்டும் இல்லாமல் உங்கள் டாப் ரேட்டட் செல்லர் வேறு. அதாவது நான் நினைக்கிறேன் இவங்க கிட்டத்தட்ட மில்லியன் டாலர்ஸுக்கு மேலேயே இதில் வந்து ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி உங்களால் எல்லா சர்வீஸ் ஆஃபர் பண்ணியும் ஏர்ன் பண்ண முடியும். சரி, இதெல்லாம் யாருக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பொசிஷனில் இருந்தாலும் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஏன்னா எல்லா பொசிஷன்ஸுமே இதில் ஜொப்பாக நீங்கள் பண்ண முடியும். சரி, ஸ்கில்ஸே இல்லாமல் என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு திங்க் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் பண்ண முடியும். இப்போ இதில் நான் பா காட்டுறேன் பாருங்க, பேக்ரவுண்ட் ரிமூவல் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுறேன். ஒரு பேக்ரவுண்ட் ரிமூவல் பண்ணுறது அப்படின்னு சொல்றது ரொம்ப ஈஸியான விஷயம், இப்போ எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் கூட. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது அஞ்சு டாலர் ஆரம்பிச்சு இருபது டாலர், பத்து டாலர், ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரையும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சர்வீஸை ஆஃபர் பண்ணுறதுக்கு. இப்போ ஹண்ட்ரட் டாலர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபோட்டோஷாப்பில் இருக்கக்கூடிய இமேஜை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஸ்டாண்டர்டில் சார்ஜ் பண்ணுறாங்க, ப்ரீமியத்தில் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க வந்து இதில் எடிட் பண்ணி தருவாங்க. ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் கூட ஆஃபர் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு சர்வீஸும் காட்டுறேன். Gmail, okay, mail one by ஒன்னு சொல்லுவாங்க, ஒன் பை ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மெயில் செட்டப் வந்துட்டு கிளைண்டே தந்துடுவார். அந்த மெயிலை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக சென்ட் பண்ணுறது. மெயில் சென்ட் பண்ண தெரியாமல் யாருமே இருக்க போகிறது கிடையாது. இதை பண்ணி கூட உங்களால் உழைக்க முடியும். பத்து டாலரில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூறு டாலர்ஸ் வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. நாற்பத்தி ரெண்டு ஓடர்ஸ் வந்துட்டு இதில் முடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இதே மாதிரி உங்களாலையும் பண்ண முடியும். மெயில் சென்ட் பண்ணி கூட ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி இந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஸ்கில் கிடையாது, கிளாஸில் நாற்பதுக்கு மேற்பட்ட ஸ்கில்ஸ் உங்களுக்கு சொல்லி தருவாங்க எப்படி நீங்கள் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இதில் ரொம்ப பியூட்டியான விஷயம் என்ன அப்படின்னா இதில் ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கோ இல்லை இதில் ஒரு ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கோ நீங்கள் எந்தவித பேமெண்ட்டும் செலுத்த தேவை கிடையாது. நீங்கள் அழகாக இதில் ஒரு அக்கௌண்ட்டை செல்ஃபாகவே கிரியேட் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதில் அப்ரைட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்றதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அப்ரைட்டுக்கு டெலிகிராம் கம்யூனிட்டியும் இருக்குது, வாட்ஸ்அப் கம்யூனிட்டியும் இருக்குது. டெலிகிராம் கம்யூனிட்டியில் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க இப்போ நான் பேசிட்டு இருக்கிற டைமில். ஸோ இதில் இருந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் எவ்வளோ இன்கம்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. நான் ஃபைவர் அப்படின்னு சொல்லி இதில் சர்ச் பண்ணிக்கிறேன். இருபது டாலர், அஞ்சு டாலர், இருநூத்தி ஐம்பது டாலர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இன்கமாக போயிட்டு இருக்கும். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த இன்கம்மை வந்து நம்ம இதில் லைவாகவே பார்த்துக்கலாம் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த கம்யூனிட்டியில் அப்ரைட்டில் படித்தவங்கலாம் எவ்வளோலாம் ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத உங்களாலையும் பார்க்க முடியும். ஸோ இந்த கம்யூனிட்டி லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்க. ஸோ இதில் பார்க்க முடியும் முந்நூற்றி நாற்பத்தொம்பது டாலர் ஆர்டர்ஸ் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி அதோட நிப்பாட்ட கிடையாது. ஸோ இதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்கம் எடுக்காங்க. இப்போ இதுலேயும் நீங்கள் பார்க்க முடியும், கிட்டத்தட்ட ஐம்பது டாலர் ஆர்டர் எடுத்திருக்காங்க, ஏழு டாலர்ஸுக்கு மேலே டிப்ஸும் எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஐம்பது டாலர்ஸ் ஆர்டர்ஸ் இந்த இன்னொரு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காரு. இப்படி ஒன்று ரெண்டு இன்கம் இல்லைங்க, பார்த்துக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட முப்பது டாலரில் ஆரம்பித்து ஐம்பது டாலர், நூறு டாலர், முந்நூறு டாலர், ஆயிரம் டாலர், பத்தாயிரம் டாலர்ஸுக்கு மேலேயும் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு பெஸ்ட்டான பிளாட்ஃபார்மை பற்றி தான் நீங்கள் லேர்ன் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இங்கே டிஸ்கிரிப்ஷன்லேயே நாங்கள் நம்பர் கொடுத்துருப்போம், அண்ட் அதுக்குரிய கண்டெக்ட் டீடைல்ஸும் கொடுத்துருப்போம். நீங்கள் கண்டெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி சிம்பிளாக வந்து W W W dot UPBRIGHT dot A I அப்படின்னு சொல்கிற வெப்சைட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லாட்டி இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு எங்களோட கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து யாராவது ஒருத்தங்க தான் அனுப்பியிருப்பாங்க, அவங்கள்ட்டயே நீங்கள் கண்டெக்ட் பண்ணி மோர் இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நாங்கள் உங்களை பெச்சில் மீட் பண்ணுறோம். Thank you.